HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். நம் மக்கள் அனைவருமே ரொம்ப கவனத்தோடையும் ஆர்வத்தோடையும் ஒருவித மனக்கலக்கத்தோடையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலத்தில் சனிப்பெயர்ச்சி நமக்கு என்ன பண்ண போகுது, இந்த காலகட்டம் நமக்கு வந்து நன்மை அளிக்குமா தீமை அளிக்குமா, ஏற்கனவே சிரமங்களுக்கு மேலே சிரமங்கள் அனுபவித்து கொண்டு வரோமே, இது நமக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னு. அதுவும் வந்து இன்றைக்கி நீங்கள் யூடியூப் சேனல் நீங்கள் போனீங்கன்னா எல்லா சேனல்லையும் ஆளுக்காள் வேறு வேறு மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்க. அது வேற உங்களை குழப்பி அடிச்சிருக்கும். ஆனால் இந்த ஒரு பதிவு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டரை வருஷத்தை மறந்துடுங்க. ஏன்னா சனி பெயர்ச்சிங்கிறது வந்து இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆல்ரெடி ஆயிடுச்சு. இருபதாம் தேதியே சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு. இருபது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரைக்குமே இருக்க போகுது. ஆனால் நம்ம ஸ்லோவாகவே போவோம். இந்த ஒரு வருஷ காலம் எப்படி இருக்க போகுது, சனி பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களை நீங்கள் நல்லாவே சேஃபான பிளேஸில் வச்சுக்கலாம். இதில் நான் அனைத்து ராசியினருக்கும் சொல்ல விரும்புவது என்ன என்னவென்றால், எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் வாய்ப்பு வந்து கொடுக்க தான் செய்யுது. அது சனி பெயர்ச்சியினால் இல்லைன்னாலும் குரு பெயர்ச்சியினால் நிகழவே போகுது. ஆனால் அது எந்தெந்த காலகட்டம்னு தெரிஞ்சாதானே நீங்கள் வந்து அதற்கு தகுந்தாப்புல திட்டமிட முடியும். அதனால் இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு என்ன நடக்க போகுது, நீங்கள் பயப்படலாமா பயப்பட தேவையில்லையா, எந்தெந்த விஷயங்களில் முயற்சி பண்ணலாம், எந்தெந்த விஷயங்களில் கவனம் செலுத்தலாம், எது எது எதுவுமே செய்யாமல் அப்படியே இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். இது கிரகங்களின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்களாக இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய ராசிக்கு தகுந்த பலன்களை இப்போது நீங்கள் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்கிறது மாதிரி நம்ம சேனலை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எனக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னா, கீழே தெரிகிற நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா எண்கணித ரீதியான இலவச பொது பலன்கள் நான் வழங்கிட்டு இருக்கேன். அது வந்து உங்களுடைய பெயர், உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்திருக்கா பொருந்தலையா அந்த அளவில் மட்டும் உங்களுக்கான பொது பலன்கள் கொடுப்பேன். கூடுதலாக உங்கள் பிறந்த தேதியின் சிறப்பம்சங்களை பற்றியும் நான் அதில் சொல்லுவேன். இதே வியாபாரிகளுக்கு வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவலையும் சொல்லுவேன். பிறந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா பேரோட அந்த குழந்தையுடைய பிறந்த தேதியும் நேரத்தையும் அனுப்புங்க. பேர் வைக்கலைன்னா அந்த நட்சத்திர பலன், நட்சத்திரம் என்ன, அதுக்கான எழுத்துக்கள் என்னன்னு சொல்லுவேன். பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பேர் பொருந்திருக்காங்கிறத இலவச பொது பலன்களாக நான் கொடுக்கறதா இருக்கேன். ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் தட்டிட்டு நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், உங்கள் வியாபார பெயர் இந்த தகவல் கூட அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான பதில்கள் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைப்பேன். இப்போ பலன்களுக்குள்ளார போகலாம். கும்பராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
இது வந்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து இருபது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேயே வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக சனி பெயர்ச்சி ஆயிட்டார். இப்போ உங்களுக்கு ஜென்மத்தில் சனி நிற்கிறார், ஒன்றாம் வீட்டில் சனி நிற்கிறார். இது வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ணுமா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய rasi அதிபதியே வந்து சனி தான். அதற்காக அவர் வந்து கெடுதல் பண்ணாமல் இருக்க மாட்டார், கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பாரு. குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சில பின்னடைவுகளை கொடுப்பார். அதே மாதிரி குழப்பங்களை கொடுப்பார். ஏன்னா அவர் வந்து மூன்றாம் வீட்டை வேற பார்க்கிறாரு உங்களுக்கு. அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் குழப்பங்களை கொடுக்கவே செய்வார் உங்களுக்கு. ஆனால் ஒரு பக்கம் வந்து சில நன்மையான விஷயங்கள் நடக்கும். எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா, குரு சும்மா இல்லைல்ல. குரு வந்து இப்போ உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கார். ஆனால் அவருடைய பார்வை பலம் பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டில் விழுது. ஏழாம் வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து குடும்பத்தில் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து வளர்ச்சியை கொடுக்கும். ஏற்கனவே சிக்கல்கள் இருந்தால் அந்த சிக்கல்களை தீர்த்து விட்டு ஒரு மன அமைதியை உருவாக்கக்கூடிய விஷயங்களை குடும்பத்தின் மூலமாக உருவாக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் வீட்டு குரு பார்வைங்கிறது உங்களுடைய வியாபா உங்களுடைய வருமான வாய்ப்பை, அது வியாபாரமோ உத்தியோகமோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய வருமான வாய்ப்பை வந்து காப்பாற்றி தருவார். ரொம்ப சிக்கல்கள் வந்துடாது. நீங்கள் வந்து கடன் மட்டும் வாங்காமல் இருக்கணும் இந்த காலகட்டத்தில். குறிப்பாக பெற்றோர்களுடைய உடல்நிலையில் கவனம் செலுத்தணும். ஏன்னா அவங்களுடைய உடல் நிலையில் பின்னடைவு அப்படிங்கிறது ஏற்படும். அவங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்குமே கூட அந்த உடல்நிலையில் பிரச்சனை அப்படிங்கிறது வரும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு வந்து ஓரளவு தான் ப்ரொடெக்ஷன் தர முடியும். சனி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வேறு இருக்கார். அதோட உங்கள் ஜென்மத்திலே இருக்கார். அப்படிங்கும்போது ஒரு சில பின்னடைவுகள் அப்படிங்கிறது இயற்கை தான். ஆனால் முழுமையாக சிரமங்கள் வந்துருமா, மொத்தமாக நான் காலியா அப்படின்னு கேட்டால் பதட்டமே அடைய வேண்டாம். நிச்சயம் வந்து ஓரளவு நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். உங்களுடைய முயற்சிகளுக்குரிய பலன்கள் அப்படிங்கிறது ஓரளவு கிடைத்தே தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா கேந்திரத்தில் குரு வந்து வரப்போகிறார். நான்காம் வீட்டுக்கு குரு வந்து ஏப்ரல் மாதம் வந்ததற்கு பிறகு கேந்திரத்திற்கு வரக்கூடிய குருவால் நன்மைகள் பெருகதான் செய்யுமே ஒழிய, அந்த ப்ரொடெக்ஷனுங்கிறது பெருகதான் செய்யுமே ஒழிய அது வந்து கம்மியாகாது. ஆனால் நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்கள் அவர்களுடைய நாக்காலே கெடுவார்கள். அதாவது நாக்கில் சனி அப்படிம்பாங்க இல்லையா, அது மாதிரி நீங்கள் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தாலே பாதி பிரச்சனைகள் உங்களுடைய லைஃப்பில் சால்வ்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பொறுத்தவரை ஐம்பது சதவீத ஸ்கோரை வந்து நம்ம உங்களுக்கு கொடுக்கலாம். பட் ஆனால் நீங்கள் வந்து இப்போ நான் சொன்ன விஷயங்களை கவனத்தில் கொண்டு ஒரு அதிகப்படியான ஒரு ஈகோயிஸ்டிக்கான ஆட்டிடியூட் பேச்சை கம்மி பண்ணிக்கிட்டு, வீட்டில் பெற்றோர்களுடைய உடல்நிலையை நீங்கள் கவனம் செலுத்தி பார்த்துக்கிட்டு உங்களுடைய உடல்நிலையையும் கவனம் செலுத்துனீங்கன்னா பெரிய அளவுக்கு சிக்கல்கள் இல்லாமல் நீங்கள் வந்து தப்பிச்சிடலாம். அதே மாதிரி இந்த வருட இறுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வரவே போகுது. அது எப்போ நிகழப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அக்டோபர் டிசம்பர் காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு அமைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதே மாதிரி வெளிநாட்டு யோகங்கள்ங்கிறது ஏதாவது ஒரு வகையில் உங்களை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கான ஒரு அழைப்பை வந்து உங்களுக்கு விடுக்கும். ஏன் வந்து இது நிகழுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரே ஒரு கிரகம் மட்டுமே உங்களை வந்து போட்டு தட்டி தூக்க போகிறது கிடையாது. ஒரு பக்கம் வந்து குருங்கிற ஒரு கிரகம் இருக்குது, புதன்கிற கிரகம் இருக்குது. இந்த கிரகங்களுடைய சுழற்சிகளும் நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு ஐம்பது சதவீதம் மட்டும் நீங்கள் மெனக்கெட வேண்டியது இருக்கும் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஒரு ஐம்பது சதவீதம் நீங்கள் நிச்சயம் காப்பாற்றவே படப்போகிறீர்கள், அதுலேயும் மாற்று கருத்துங்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், பதட்டம் அடையக்கூடாது. பதட்டப்பட வைக்கும் இந்த காலகட்டம், ஆனால் பதட்டம் அடைய அவசியம் இல்லை. நிச்சயம் வந்து நீங்கள் வந்து சிரமங்களால் வீழ்த்தப்பட மாட்டீர்கள். சிரமங்களால் காரிய தடைகள் ஏற்படுமே ஒழிய நிச்சயம் வந்து உங்களுடைய ஜென்ரல் ஃப்ளோ ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது மெயின்டைன் தான் ஆகும். உங்களுக்கு வந்து பெரிய ஒரு நன்மைகள் கிடைக்கலனாலும் எனக்கு பரவாயில்ல சார், கெடுதல்கள் மட்டும் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களா? கடன் வாங்காமல் இருங்க, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இது ரெண்டுத்துக்கு மட்டும் பயங்கரமாக ஃபோக்கஸ் கொடுங்க, பதட்டம் அடையாமல் இருங்க. மற்றபடி வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் அமைதியாக கடக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கணும். வீண் வாக்குவாதங்களையும் ஒரு ஈகோயிஸ்டிக் நேச்சரையும் தவிர்த்தாலே போதுமானது. இது வந்து உங்களுக்கு வந்து முற்றிலுமாக ஒரு இயல்பாக சுமாராக கடந்து சென்று விடக்கூடிய ஆண்டாகவே அமையப்போகுதுன்னு எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் இந்த பலன்களை ரொம்ப தெளிவாக கேட்டிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பயம் அற்ற தன்மை இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு எப்போ என்ன எதை செய்யணும், இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு நன்மையாக இருக்குது அல்லது எந்த அளவுக்கு கவனத்தோடு இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ மேலும் நம்மளுடைய சேனலில் என்னுடைய மற்ற கண்டென்ட்லாம் இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்ஸ்லாம் வரப்போகுது. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நல்ல தகவல்கள் உங்களுடைய மற்ற ரிலேஷன்ஸுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் போகணும் அப்படிங்கிற நல்லுள்ளத்தோடு அனுப்பிச்சி விடுங்க. நீங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கான இலவச பொது பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் மூன்று நாட்களுக்குள். மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.